வணக்கம். தமிழக வெற்றி கழக செய்திகள். தலைவர் விஜய் அவர்கள் கல்வித்துறை சார்ந்த கல்வியில் வெற்றி பெற்ற மாணவர்கள், அதாவது மூன்று முதல் மூன்று இடத்தை பிடித்த மாணவர்கள், டென்த்து டுவெல்த்து இதில் மூன்று முதல் மூன்று இடத்தை பிடித்த மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகள் வழங்குகிறார். மகாபலிபுரத்தில் ஒரு தனியார் மண்டபத்தில் பரிசு வழங்குறதா இருக்காங்க. அந்த நிகழ்ச்சிக்கு மாணவர்கள் தாய் தந்தையை அழைத்து வரணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் அல்ல, தன்னார்வலர்கள் பொறுப்பில் விட்டு நமது கட்சிக்காரவங்களே அவங்க பொறுப்பில் அவங்கள அங்கேருந்து கூட்டு வந்து எந்த ஊரில் இருந்தாலும் அந்த ஊரில் இருந்து மாமல்லபுரம் கூட்டி வந்து பரிசுகளை கொடுத்து மறுபடியும் கொண்டு அவர் சேர்க்க வேண்டிய பொறுப்பையும் தமிழக வெற்றி கழகம் ஏற்றுக்கொண்டது. இந்த மாதிரி சிறப்பு வேறு எதுவும் பண்ணதில்லை. ஏற்கனவே கடந்த மூன்று வருடமாக கொடுத்துட்ருக்காரு. இது மூணாவது வருஷம். ஏற்கனவே ரெண்டு வருஷம் கொடுத்துருக்காரு. இந்த ட்ரிப்பு நம்ம கட்சியில் இருந்தவங்க கொஞ்சம் இப்போ நல்லா ஃபேமஸ் ஆனதுனால மாணவ மாணவியரை கூட்டி வர்றதுலேருந்து அவங்கள அழைச்சிட்டு வந்து பரிசு கொடுத்து திரும்ப கொண்டு வீட்டில் விடுற வரைக்கும் நம்ம பொறுப்புன்ருக்காரு. அது மட்டும் அல்ல, வீணாக விளம்பரம் போட்டு கட் அவுட்டு போட்டு பெரிய பெரிய மண்டையாக போட்டு கட் அவுட்டை போட்டுக்கிட்டு வருக வருகெல்லாம் அடிக்க வேணாம். அதெல்லாம் வேஸ்ட்டாக செலவு பண்ணிக்கிட்டு இருக்காதிங்க. அதெல்லாம் போட்டு கட் அவுட்டை போட்டு இடைஞ்சல் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கட் அவுட் போட்டு இதெல்லாம் வரவேற்கணும்னு சொல்லி போட வேணாம். இது வந்து கல்வித்துறைக்கு சார்ந்தது, அரசியலுக்காக ஆக்க வேண்டாம். அதனால் வந்துட்டு மாணவ மாணவிகளை வர வச்சு அவங்களுக்கு மகாபலிபுரத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் ஒரு மூன்று கட்ட விழாவாக இது நடக்கிறது. அதில் முதல் கட்டமாக வடக்கு பக்கம் உள்ள எண்பத்தெட்டு தொகுதியில் உள்ள எண்பத்தெட்டு தொகுதியில் உள்ள டென்த்து பத்தாவது பன்னிரெண்டாவது படித்த முதல் மூன்று, அதாவது ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு டென்த்தில், டுவெல்த்தில் ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு மூன்று, மொத்தம் வந்து ஆறு பரிசுகள் தாய் தந்தையுடன் அழைத்து வந்து மறுபடியும் அவங்களோடய சேர்த்து கொண்டு போய் வீட்டில் வர்ற வரைக்கும் நம்ம பொறுப்புன்னு சொல்லியிருக்காரு. அது மாதிரி பக்குவமாக அழைச்சிட்டு வந்து கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது நமது பொறுப்பு. தலைவர் அவர்கள் இந்த விழாவை சிறப்பாக கொண்டாட திட்டமிட்டிருக்கிறார். முதல் முதலாக வடக்கு மாவட்டம் எண்பத்தெட்டு தொகுதிகளுக்கு இந்த பரிசுகளை கொடுக்குறதுக்கு ஒரு தொகுதிக்கு ஆறு பரிசு வரும்.
அது எண்பத்தெட்டு தொகுதிக்கு பரிசு கொடுக்கறதா இருக்காங்க. இந்த விழாவை சிறப்பாக கொண்டாட திட்டமிட்டு இருக்கிறார். ஆகையால் கட்டவுட்டுகள் எதுவும் வைக்க வேண்டாம் என்பதை தெரியப்படுத்தியிருக்கிறார். அது நம் செல்வங்கள் எல்லாம் தலைவர் சொல்கிற மாதிரி கேட்டு நடந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். கட்டவுட்டுகள் அதிகமாக வச்சு இடைஞ்சல் வைக்க வேணாம். மக்கள் போக்குவரத்து ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருக்கட்டும் அப்படிங்கிறக்காக சொல்லியிருக்காரு. அவர் சொல்கிறத கரெக்டாக கேட்டு நடந்துங்க. நன்றி, வணக்கம்.